ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரம், ராமேஸ்வரம்லேருந்து கோயம்புத்தூர் ட்ரெயினில் எப்படி போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட கூடுதல் தகவலாக வாரத்தில் 7 நாளும் நம்ம ட்ரெயினில் இந்த ஊருக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மதுரை டு, அதாவது Coimbatore to Rameswaram அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு 351 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 390 கிலோமீட்டர் வரைக்கும் வரும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இன்டீரியரில் இருந்தீங்கன்னா ஒரு 400 கிலோமீட்டர் வரைக்கும் கூட வரும். இந்த ஊருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் ரூட் அப்படின்னா பஸ் ரூட்டில் நீங்கள் போகிறீங்கன்னா மதுரை வழியாக நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நீங்கள் உங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் குறைஞ்சது ஒரு 7 மணி நேரத்துலேருந்து 7.5 மணி நேரம் வரைக்கும் ஆகும். இதே நீங்கள் ட்ரெயினில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஒரு 10.5 மணி நேரம், 11 மணி நேரம் ஆகும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறீங்க அப்படின்னா ஒரு 8.5லேருந்து ஒரு 10 மணி நேரம் கூட ஆகும். சரி, இப்போ இந்த ஊருக்கு நம்ம போகிறதுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் இருக்கக்கூடியது நமக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் போகக்கூடிய Coimbatore to Rameswaram train number 16618 அப்படிங்கிற இந்த ட்ரெயின் தான். ஸோ இந்த ட்ரெயினில் வந்து நமக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு, திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பாம்பன் பாலம் இருந்த வரைக்கும் நமக்கு வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போயிட்டு இருந்த ட்ரெயின் வந்து இப்போ இடையில ஒரு 2.5 வருஷமாக நம்ம புது பாலம் கட்டுறதுனால ராமநாதபுரத்தோட மேக்ஸிமம் எல்லா வண்டியும் நிறுத்திட்டாங்க. இப்போ இந்த பாலம் வேலை முடிஞ்சு ரயில் சேவை எல்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறமா திருப்பி ராமேஸ்வரத்துக்கு இந்த ட்ரெயின் வந்து பயணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்ல இன்னும் அப்டேட் ஆகாதனால சில தகவல்கள் வந்து இன்னும் கிடைக்கல. இப்போ வந்து இந்த ட்ரெயின் வந்து வழக்கம் போல் அதே என்னென்னா வாரத்தில் செவ்வாய்க்கிழமை கிளம்புற இந்த ட்ரெயின் வந்துட்டு புதன்கிழமை காலையில் போய் சேரும். திருப்பி புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் ராமேஸ்வரத்தில் ஏறும்போது வியாழக்கிழமை அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஏறும்போது வியாழக்கிழமை காலையில் நீங்கள் கோயம்புத்தூர் வர முடியும். ஸோ இந்த ட்ரெயினில் வழக்கம் போல் உங்களுக்கு இருக்கக்கூடியது முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய அன்ரிசர்வ் பெட்டி மொத்தம் 3 பெட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்எல்ஆர் கோச் 2 பெட்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sleeper class, second class sleeper class ஒரு 9 பெட்டியும், ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி ஒரு A1 coach வந்து ஒரு கோச்சும், B1 coach ஒரு 7 கோச்சும் இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து வாரத்தில் ஒரு நாள் போகிறது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ராபேக்காகவும் இருக்குது. சரி, இப்போ இந்த ட்ரெயின் வந்து திருப்பி ராமேஸ்வரத்தில் கிளம்புறப்போ என்னென்னு பார்க்கும்போது நைட்டு 7:30 மணிக்கு இந்த ட்ரெயின் கிளம்புற ட்ரெயின் வந்து நான் சொன்ன அதே ரூட் வழியாக வந்து உங்களுக்கு வந்து காலையில் 6:30 மணிக்கு வந்து நீங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்து சேர்ந்துட முடியும். சரி, இப்போ இந்த ட்ரெயினுக்கான டிக்கெட் எல்லாம் ஓப்பனிங்கில் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ராமேஸ்வரத்துக்கே இந்த ட்ரெயின் வந்து ஓப்பனிங்கில் இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து எல்லா டிக்கெட்ஸ் ஓப்பனிங் ஆகிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 7ஆம் தேதியிலேருந்து ஓப்பன் ஆகுது. இந்த ட்ரெயின் வந்து 8ஆம் தேதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வாரத்தில் செவ்வாய்க்கிழமை கிளம்புறதுனால 8ஆம் தேதிங்கும்போது உங்களுக்கு வந்து ட்ரெயின் வந்து ராமேஸ்வரத்துக்கு டிக்கெட் ஓப்பனிங்கில் இருக்குது. அதே போல் ரிட்டன் நீங்கள் வரத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து ஓப்பனிங்கில் இருக்குது.
ஸோ நீங்கள் இந்த ட்ரெயினில் நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா டிக்கெட் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. First class AC, second class, அதாவது third class AC, second class AC எல்லாத்துலேயுமே இந்த ட்ரெயின் டிக்கெட் வந்து அவைலபிள் இருக்குது. சரி, இப்போ இந்த ட்ரெயினில் வந்துட்டு நம்ம வாரத்தில் ஒரு நாள் தான் போக முடியுது இல்லையா? இது போல் ட்ரெயின்லேயே நம்ம வந்து வாரத்தில் 7 நாளும் நம்ம வந்து ராமேஸ்வரம் டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் டு ராமேஸ்வரம் போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு பஸ் ரூட்டில் வந்து நம்ம கால்குலேட் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மதுரை வழியாக ஒரு ரூட்டில் போகலாம். அதாவது சென்னை கோயம்புத்தூர்லேருந்து மதுரை போய் மதுரையிலேருந்து நம்ம வந்து ராமேஸ்வரம் போய் ஒரு ரூட்டில் ட்ரை பண்ணலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போயிட்டு திருச்சியிலேருந்து நீங்கள் ராமேஸ்வரம் போக முடியும். அதாவது ட்ரெயின் ரூட்டில் போக முடியும். சரி, இப்போ நீங்கள் இது ரெண்டுக்குமே நம்ம சான்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் மதுரை போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்கள் காலையில் 8 மணிக்கு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை மணிக்கு ஒரே டைரக்ட் ட்ரெயின் இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமையை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய நாட்களுக்கு நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து காலையில் 8 மணிக்கு நீங்கள் கிளம்புற கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் போகிற ட்ரெயினில் நீங்கள் 2:20க்கு போய் நீங்கள் இறங்குறீங்கன்னா நீங்கள் மதுரை போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் மதுரை போயிட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே மதுரையிலேருந்து ட்ரெயின் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து காலையில், அதாவது நீங்கள் போய் இறங்குறது 2:20க்கு, 2:20க்கு எந்த ட்ரெயினுமே இருக்காது. ஏன்னா 1:50க்கே மதுரை போகிற பேசஞ்சர் ட்ரெயின் போயிடும். அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு தான் உங்களுக்கு வந்து ஓகா டு ராமேஸ்வரம் போகிற ட்ரெயின் இருக்கும். ஆக நீங்கள் காலையில் அந்த ட்ரெயினில் போயிட்டு நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் நைட்டு 7:10க்கு ராமேஸ்வரம் போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா சாயந்தரம் 6:15 ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு தயார்னா நீங்கள் அப்படி போகலாம். அப்படி இல்லை நீங்கள் அடுத்ததாக இருக்கக்கூடிய மதுரை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் போயிட்டு நீங்கள் 7:35க்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா 7:35க்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு அதிகபட்ச கடைசி ட்ரெயினே வந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு 6:15 தான். ஸோ நீங்கள் அந்த ட்ரெயினை போனீங்கன்னா நீங்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு போய் பிடிக்கிறது கஷ்டம். நீங்கள் விடிஞ்சு வெயிட் பண்ணி நீங்கள் நைட்டு இப்போ விடிகாத்தால இருக்கக்கூடிய அடுத்த நாள் இருக்கிற ட்ரெயின் தான் நீங்கள் பிடிக்க முடியும். அடுத்ததாக நாகர்கோவில் போகிற ட்ரெயினை நீங்கள் ஏறிட்டு 7:30 மணிக்கு நீங்கள் ஏறிட்டு நைட்டு 12:25க்கு நீங்கள் போகிறீங்கன்னா 12:25க்குங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து 1:40க்கு திருப்பதியிலேருந்து ராமேஸ்வரம் போகிற ட்ரெயின் செவ்வாய், சனி, ஞாயிறு இந்த ட்ரெயின் டைமிங்கில் உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. ஆக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு டைரக்ட் ட்ரெயின் இருக்குது, வியாழக்கிழமை அன்னைக்கு ஓகா டு ராமேஸ்வரம் போகிற இந்த ட்ரெயின் இருக்குது. அடுத்ததாக வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இன்னொரு ட்ரெயினும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு விடிகாத்தில் நீங்கள் கிளம்புறீங்க அப்படின்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கிளம்புறீங்கன்னா விடிகாத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் நைட்டு போகிறதுக்கு இந்த ட்ரெயின் இருக்குது. அதில் ஏறினீங்கன்னா காலையில் 4:50க்கு நீங்கள் ராமேஸ்வரம் போயிடலாம். ஸோ இப்படி ஒரு வழி இருக்குது. அடுத்ததாக இருக்கக்கூடிய கோவை டு ஸோ இந்த ரெண்டு ட்ரெயின் வந்து பெட்டர். ஈவன் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா மதிய நைட்டு விடியகாத்தால 1 மணிக்கு போனாலும் சரி, இல்லை 1:25க்கு போனாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணினீங்கன்னா 1:40க்கு இருக்கக்கூடிய இந்த ட்ரெயினை பிடிக்கலாம். அப்படி இல்லாட்டி காலையில் 2:20க்கு இருக்கக்கூடிய இந்த ட்ரெயினை நீங்கள் பிடிச்சிங்கனாலும் போக முடியும். அதையும் விட்டிங்கன்னா காலையில் 6:50க்கு இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் பேசஞ்சரில் நீங்கள் வந்து போயிட முடியும். ஸோ உங்களோட பிளானிங் பொறுத்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். சரி, அடுத்ததாக இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி போய் போகிறது. ஸோ திருச்சியில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செம்மொழி எக்ஸ்பிரஸில் காலையில் ஒரு விடிகத்தால் ஒரு 12:30 மணிக்கு நீங்கள் ஏறுறீங்கன்னா 4:50க்கு நீங்கள் திருச்சிக்கு போயிடலாம். ஸோ 4:50க்கு நீங்கள் திருச்சிக்கு போயிட்டீங்கன்னா 4:50க்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 7:05, அதாவது நீங்கள் 4:50ங்கும் போய் நீங்கள் இறங்கும்போதே ஒரு 5, 5:15 ஆகிடும். அதுக்கப்புறம் வெளியே போய் நீங்கள் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் திருச்சியிலேருந்து ராமேஸ்வரம் போகிற எக்ஸ்பிரஸ் ஒரு 6 மணிக்கெலாம் கொண்டு வந்து நிறுத்திடுறாங்கங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த ட்ரெயினில் ஏறிட்டிங்கன்னா மத்தியானம் 12:25க்கு நீங்கள் வந்து போயிட முடியும். இதில் ஸ்லீப்பர் கிளாஸு, ஜென்ரல் கிளாஸ் ரெண்டுமே இருக்குது. அந்த ஏசி கிடையாது. ஸோ அதனால் உங்களோட பிளான் படி நீங்கள் இந்த ட்ரெயினுக்கும் நீங்கள் பிளான் பண்ணலாம். ஓகே, அந்த ட்ரெயினை விட்டுட்டோம்னா எர்ணாகுளம் டு காரைக்கால் போகிற இந்த ட்ரெயினில் ஏறிட்டிங்கன்னா காலையில் 3:15க்கு ஏறினீங்கன்னா 8:05க்கு போய் சேருவீங்க. ஸோ 8:05க்கு நீங்கள் போகிறீங்கன்னா சாயந்தரம் 4 மணி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தயார்னா அந்த ட்ரெயினில் ஏறலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் பஸ் பிடிச்சி கூட நீங்கள் போயிட முடியும். அடுத்ததாக பாலக்காடு டு திருச்சி ட்ரெயினில் நீங்கள் போய் ஏறுறீங்கும் போது காலையில் 8:10க்கு ஏறுனீங்கன்னா 1:55க்கு நீங்கள் போய் சேருவீங்க. 1:55ங்கும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு 2 மணிக்கு நீங்கள் லஞ்சு அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு நீங்கள் சனிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை மணிக்கு உங்களுக்கு வந்து இந்த டைமிங் மேட்ச் ஆகும். ஸோ அதில் ஏறினீங்கன்னா இந்த நைட்டு 10:30 மணிக்கு நீங்கள் ராமேஸ்வரம் போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மங்களூர் டு சென்னை எக்மோர் போகிற இந்த வண்டி மத்தியானம் 3:30 மணிக்கு இருக்கக்கூடிய இந்த வண்டியில் ஏறி நைட்டு 9:55க்கு நீங்கள் திருச்சியில் போய் இறங்கிட்டீங்கன்னா நீங்கள் போகிற ட்ரெயின் கரெக்டான எக்ஸாக்டான டைமில் ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் போய் போகிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை இருக்கக்கூடிய AYC to Rameswaram அந்த ட்ரெயினை பிடிக்கலாம். அப்படி இல்லாட்டி 11:10க்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய திருப்பதி டு ராமேஸ்வரம் போகிற அந்த ட்ரெயினை பிடிச்சிங்கன்னா திங்கள், சனி, வெள்ளி இந்த 3 ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கக்கூடிய டைமிங்கில் போனீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கத்தால் 4:50க்கு நீங்கள் போயிட முடியும். அதையும் விட்டிங்கன்னா டெய்லி இருக்கக்கூடிய 11:25க்கு இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் டு சூப்பர் ஃபாஸ்ட், அதாவது திருச்சியிலேருந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினை பிடிச்சிங்கன்னா நீங்கள் டெய்லி எப்போ வேணாலும் ட்ராவல் அந்த டேட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணி போக முடியும். ஸோ இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதெல்லாம் ஓகே. இதை விட இன்னொன்று சிம்பிளான இன்னொரு ஒரு வழி சொல்கிறேன், பட் இது உங்களுக்கு ஓகே ஆகுமான்னு தெரியல. என்ன அப்படின்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பக்கத்தில், அதாவது கோயம்புத்தூரே இல்லாமல் ப்ராப்பர் கோயம்புத்தூரே இல்லாமல் நீங்கள் திருப்பூர் கிட்ட இல்லை அவினாசி கிட்ட அந்த மாதிரி லைனில் இருக்கீங்கிற பட்சத்தில் நீங்கள் ஈரோடு நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஈரோட்லேருந்து செங்கோட்டை போகிற இந்த ட்ரெயினை பிடிச்சி நீங்கள் 7:55க்கு நீங்கள் அதாவது மத்தியானம் 2 மணிக்கு ஈரோடு வந்துட்டு பஸ்ஸுலையோ இல்லை ஏதோ ஒரு ட்ரெயின்லையோ நீங்கள் ஏதாவது வந்துட்டு மதுரைக்கு நீங்கள் வந்து 5:55க்கு போய் சேர்ந்துடும் அந்த ட்ரெயின். அந்த ட்ரெயின் வாரத்தில் 7 நாள் இருக்கும். அந்த ட்ரெயினில் நீங்கள் போயிட்டு நீங்கள் 5:55, அதாவது மதுரைக்கு நீங்கள் 5:55க்கு போயிடுறீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 6:15க்கு இருக்கக்கூடிய மதுரை டு ராமேஸ்வரம் ட்ரெயினை நீங்கள் பிடிச்சிங்கன்னா கூட நைட்டு 10:30க்கு போயிடலாம். ஆனால் என்ன, நீங்கள் 2 மணிக்கு அந்த ட்ரெயினை பிடிக்கணும்னா குறைஞ்சது நீங்கள் வந்து மத்தியானம் 11 மணிக்கெலாம் நீங்கள் பஸ் ஏறி இருக்கணும். ஸோ 11 மணிலேருந்து நைட்டு 10 மணிங்கும்போது குறைஞ்சது 9 மணி நேரம் ஆயிடுது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, டேரெக்டாக ஈரோடு வராமல் நீங்கள் டேரெக்டாக ஒரு 6 மணி நேரத்தில் நீங்கள் மதுரையே போயிட்டு மதுரையிலேருந்து ட்ரெயினை பிடிக்கிறதுங்கிறது பெட்டர். ஸோ இது என்னோடய ஐடியா. ஸோ உங்களுக்கு இந்த பிளான் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போல் நிறையா தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.